எனக்கு இன்னொரு பெரும் விஷயம், இந்த தமிழ் சினிமாவின் ஒரு குறிப்பிட்ட ஒரு 50 ஆண்டு கால அமைப்பு, எந்த ஒரு திறனையுமே நாம் தனித்து பார்ப்பதில்லை. நாம் இளையராஜாவை பற்றி பேசும்பொழுது அது ஏஆர் ரஹ்மானிடம் வந்து முடிய வேண்டும், எம்ஜிஆரை பற்றி பேசும்பொழுது சிவாஜியிடம் வந்து முடிய வேண்டும், அஜித்தை பற்றி பேசும்பொழுது விஜயிடம் வந்து முடிய வேண்டும் என்ற இந்த என்கின்ற இந்த போக்கில் எனக்கு உடன்பாடு கிடையாது. எல்லா திறன்களும் எல்லா மனிதர்களும் தனித்தனியாகத்தான் பார்க்கப்பட வேண்டும், தனித்தனியாகத்தான் ஆய்வு செய்யப்பட வேண்டும். சிவாஜி அவர்களை மிகச்சிறந்த நடிகர், உலகம் புகழ் நடிகர் என்று நாம் சொல்லுகிறோமே தவிர, அவர் கலையை அல்லது அவருடைய கிராஃப்டை பரீட்சித்து பார்க்கின்ற ஒரு சுதந்திரமான ஒரு களத்தை நாம் அவருக்கு அமைத்து கொடுக்கவில்லை என்று தான் நான் குற்றம் சாட்டுவேன். எப்பொழுதுமே அதோ பார் ஒரு குதிரை ஓடுகிறது, அதற்கு இணையாக நீ ஓட வேண்டும் என்று தான் அவரை ஓட வைத்திருக்கிறோமே தவிர, அவருடைய பாணி வேறு, அவருடைய கலை வேறு. அதற்கான ஒரு நமக்கு பிடிக்கவில்லை என்றாலும் அந்த கலைஞன் தன்னுடைய கலையை பரீட்சித்து பார்க்கின்ற ஒரு களத்தை அமைத்து கொடுப்போம் என்று நாம் எந்த காலகட்டத்திலும் நாம் அந்த களத்தை அவனுக்கு அமைத்து கொடுக்கவில்லை. இன்று அமிதாப் பச்சன் ஐயா அவர்களை பார்க்கும்பொழுது எனக்கு உடனே ஞாபகம் வருவது சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள் தான். தேவர் மகனுக்கு பிறகு அந்த வயது கதாபாத்திரத்தை வைத்து எத்தனை காவியங்கள் படைத்திருக்க முடியும்? நாம் ஏன் தவறினோம்? வெறும் நடிகர் திலகம் என்று பட்டம் கொடுத்தால் அவருடைய ஆத்மா சாந்தியாகிவிடுமா? நான் சொல்லுகிறேன், என்னை பொறுத்தவரை சொல்கிறேன், நாம் எல்லோரும் சேர்ந்து அவருக்கு துரோகம் இழைத்ததாகத்தான் நான் நினைக்கின்றேன். அவருக்கு அமிதாப் பச்சன் அளவிற்கு இன்றைக்கு அமிதாப் பச்சனுக்கு 69 வயசாகிறது. அந்த வயதை ஒட்டிய எத்தனை படங்கள் அந்த அமிதாப் பச்சன் இந்த வயதில் ஹிந்தி சினிமாவை எந்த அளவிற்கு கொண்டு சென்றார்? நாம் ஏன் சிவாஜி கணேசன் ஐயா அவர்களுக்கு அந்த தளத்தை அமைத்து கொடுக்கவில்லை? மாறாக அவரை வந்து அதீதமாக நடிக்கிறார், அதீதமாக நடிக்கிறார் என்று குறை சாட்டிக் கொண்டிருக்கின்றோம். என்னை பொறுத்தவரையில் நான் அவரோடு செலவிட்ட கணங்கள் மிகவும் உன்னதமானவை. என்னுடைய வாழ்வு நான் திரும்பி பார்க்கின்ற பொழுது நான் கடந்து வந்த இந்த 54 வருடங்கள், அதில் இந்த நிலைக்கு இப்பொழுது நான் இருக்கின்றன, இப்பொழுது எனக்கு இருக்கின்ற அந்த எண்ணோட்டம், சிந்தனையோட்டம் அல்லது நான் பேசுவது, என் அறிவு என்பது பல ஊற்றுக்கண்களிலிருந்து வரப்பெற்றது. சினிமாவில் மட்டுமே அல்ல, நான் பயிற்சி பெற்ற இடங்கள் மட்டுமே கிடையாது. நான் இப்பொழுது இருக்கின்ற ஒரு நடிகை நிலைக்கு உயர்ந்ததற்கு ஒரு முக்கியமான காரணம் என்னுடைய வாசிப்புத்தன்மை. அதை பற்றி நான் குறிப்பிட்டே ஆக வேண்டும். ஏனென்றால் நான் ஒரு 28 வயது வரை சினிமா சென்னைக்கு வந்து காலூன்றிய வரை எனக்கு வாசிக்கின்ற பழக்கம் என்பது உண்மையில் கிடையாது. வாசிப்பு என்பது பள்ளி புத்தகங்களோடு சரி, எப்போவாவது லைப்ரரிக்கு போகிறதோடு சரி. இந்த வாசிக்கின்ற தன்மையை நான் ஏற்கனவே சொல்லியது போல் எனக்கு நான் பலவீனப்பட்ட காலங்களில் எனக்கு நல்ல நண்பர்கள் கிடைத்ததை தான் நான் அதிர்ஷ்டமாக கருதுகிறேன். அப்படி ஒரு காலகட்டத்தில் என்னுடைய நண்பர்கள் சங்கர்ராமன் அவர்கள் இந்த வாசிக்கின்ற பழக்கத்தை எனக்கு ஏற்படுத்துகிறார். பல்வேறு கதைகளில் உலா வருகின்ற கதாபாத்திரங்களை எப்படி கையாளுவது என்பதுதான் ஒரு நடிகனுடைய சவால். அப்படி பார்க்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய அதிக கதாபாத்திரங்களை, அதிக கதாபாத்திரத்தின் குணாதிசயங்களை, அந்த குணாதிசயங்கள் கொண்ட கதாபாத்திரம் எப்படி ஒரு பிரச்சனையை கையாள்கிறது, எப்படி ஒரு பிரச்சனையை எதிர்கொள்கிறது, அணுகுகிறது, தீர்க்கிறது என்கின்ற ஒரு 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 உண்மைத்தனமான ஒரு செய்திகளை கொடுப்பது இந்த தீவிர இலக்கியங்கள் தான். அதில் தான் உண்மையான கதாபாத்திரங்கள், உண்மையான பிரச்சனைகள், உண்மையான தீர்வுகள் சொல்லப்படுகின்றன. இந்த வாசிப்புத்தன்மை ஏன் ஒரு நடிகனாக மட்டுமல்ல, ஒரு மனிதனாகவும் அது உங்களை பக்குவப்படுத்துகிறது, பலப்படுத்துகிறது. இந்த இயந்திரகதியான வாழ்வில் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். என்னுடைய வாழ்க்கை உட்பட என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர், எதிர் வீட்டுக்காரர் வாழ்க்கையெல்லாம் பார்த்தால் அது வாழ்க்கையாகவே தெரியவில்லை. காலங்காத்தால் எழுந்துகிறோம், ஆஃபீஸ்க்கு போகிறோம், உழைக்கிறோம், வருகிறோம். இந்த நெரிசலில் வந்து சேர்வதற்கே 8 மணி ஆகிறது. சாப்பிடுகிறோம், படுத்துகிறோம், எல்லாம் டிவி கொண்டு வந்து நம்ம வீட்டு வாசலிலே துப்பி விட்டு செல்கிறது. இதை மீறி பல்வேறு வாழ்க்கை, நாம் தமிழ் சமூகத்தை பற்றி பேசுகிறோம், நாம் தமிழ் உணர்வை பற்றி பேசுகிறோம் என்றால், நான் செங்கல்பட்டிலே பிறந்து வளர்ந்தவன். எனக்கு ஒரு திருநெல்வேலியின் வாழ்க்கை முறையோ அல்லது ஒரு மதுரையின் வாழ்க்கை முறையோ எனக்கு தெரியாது. நான் ஒரு பெருஞ்சமூகத்தை சேர்ந்தவன் என்று நான் சொல்லிக்கொள்வதில் பெருமை அடைகிறேன் என்றால், நான் அந்த சமூகங்களை பற்றி நான் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய வாசிப்பு தன்மையில் நான் பெற்ற பலம் என்னவென்றால், நான் பல்வேறு வழக்காடுதலின் மூலமாக நான் பல்வேறு விஷயங்களில் தெரிந்து கொள்கிறேன். நான் மதுரைக்கு செல்லவில்லை, திண்டுக்கல்லுக்கு செல்லவில்லை என்றாலும் அங்கிருக்கின்ற மனிதர்கள் என்ன பிரச்சனையில் வாழ்கிறார்கள், அவருடைய வலிகள் என்ன, அவர்களுடைய எப்படி ஒடுங்கி போகிறார்கள் அல்லது யார் ஒடுக்குகிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் எனக்கு தெரியப்படும் பொழுது நான் என்னுடைய சமூகத்தை பற்றி மேலும் அக்கறை கொள்ளவனாக நான் மாறுகிறேன். அந்த விதத்தில் எனக்கு வாசிக்கின்ற ஒரு பழக்கம் எனக்கு மிகவும் பக்கபல, ஒரு நல்ல நண்பர்களுக்கு இணையாக, ஒரு நல்ல பெற்றோர்களுக்கு இணையாக, ஒரு நல்ல ஆசிரியர்களுக்கு இணையாக என்னுடைய வாசிப்பு என்னை மேம்படுத்தி இருக்கிறது என்று தான் சொல்ல முடியும்.
Nassar அவர்களுடைய படங்கள் நான் நிறைய பார்த்துருக்கேன். Very good character artist.
என்னோட படத்தில் அம்ரீஷுடைய ஃபாதர் யாருன்னு வரும்போது பேப்பரில் நான் முதல்ல எழுதுனது nassar சார் தான். ரொம்ப அருமையான கேரக்டர். அதாவது ஒரு கண்டிப்பான தகப்பனார், புள்ள நல்லா வரணும்னு நினைக்கக்கூடியவர். அதுக்கப்புறம் புள்ள வந்து ராங் ரூட்டில் போவானோன்னு கண்டிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் புள்ளைய போய் என் பொண்ணை கூட்டின்னு வா பாட்டு கிளாஸ்லேருந்து சொல்லும்போது அங்கே வந்து ஹீரோ போய் ஷூட்டிங்கில் மாட்டிக்க போக முடியாமல் வில்லன் வந்து காலை உடச்சிடுறாரு. அந்த ஷாக்கில் ஹாஸ்பிட்டலில் அவருக்கு பேரலிட்டிக் அட்டாக் வருது. அந்த பேரலிட்டிக் அட்டாக் தான் கடைசி கிளைமேக்ஸில் சரியாகும். அவரோட பையன் வந்து அரிதாரம் பூசி நான் எடுத்த அவதாரத்தில் ஜெயிச்சேனா தோத்தேனான்னு நீங்கள் தான்ப்பா சொல்லணும்னு ஹீரோ கேட்கும்போது அவர் அந்த ஃபங்க்ஷனில் அந்த பிள்ளைக்கு கிடைக்கிற கரகோஷத்தில் அவருக்கு அந்த பேரலிட்டிக் அட்டாக் ரிலீஸ் ஆகிற ஒரு கட்டம். ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அவர் வந்து பிள்ளையோட கிட்ட சொல்வார், இந்த மாதிரி அப்பா நீ எடுத்த அவதாரத்தில் நீ தான்ப்பா ஜெயிச்ச, நான் இப்போ கேர் ஆஃப் அம்ரீஷ் அப்படின்னு. ஏன்னா படத்தில் அம்ரீஷ்னு தான் பேர் வச்சுருந்தேன். அந்த பேரலிட்டிக் வர இடமும் அந்த எண்டு பேரலிட்டிக் ரிலீஸ் ஆகிற இடமும் சும்மா அப்படி பிஞ்சு தான் நான் சொன்னேன். அவ்வளவு தத்ரூபமாக, அவரும் பிஸியாக இருந்தார், அவ்வளவு பர்ஃபெக்டாக நடித்தார். எல்லாரும் அந்த படத்தில் வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு பர்ஃபார்மன்ஸுன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, என் சன் நடித்ததை அவர் படம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா அப்ரிஷியேட் பண்ணார். உடனே வண்டியில் அழைச்சின்னு போய் என் பிள்ளைக்கு ட்ரீட்லாம் கொடுத்து, he is a very versatile ஆக்டர்னு சொல்லணும். இப்போ சமீபத்தில் தெய்வ திருமகள் பார்த்தேன் நான். அதில் ஒரு வக்கீலாக வராரு. அந்த வக்கீலில் கூட அந்த உதட்டை ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு பண்ணார். That was really good, மார்வலஸ்ன்னு சொல்லலாம். அதுதான் டிஃப்ரென்ஸ். அதை அப்படியே கேரி ஆன் பண்ணிக்கிட்டே இருந்தார் த்ரூ அவுட். ஏன்னா கௌரவத்தில் வந்து சிவாஜி சார் நடித்தார், அது திருப்பி ரிஃப்ளெக்ட் ஆகிற அளவுக்கு இருந்தது இந்த ரோலு. ரொம்ப சிறப்பான artist. Not only that, very good behaviour. அவங்க ஒய்ஃபும் சரி, அவங்க என்னோட அடிக்கடி இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க இந்த ஷூட்டிங் இருக்கும்போது. அண்ட் nassar சார் அப்படி ஒரு மரியாதைக்குரிய நடிகர் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னுடைய ஆரம்ப கால கட்டங்களில் நான் நடிகனாக மனிதனாக பக்குவப்படுகின்ற காலகட்டங்களில் தான் நான் சேனாபதி அவர்களை சந்திக்கின்றேன். கவிதாலயாவில் நான் பணிபுரிகின்றேன். அது என்னுடைய நடிப்பிற்கான ஒரு வாய்ப்பாக மட்டும் நான் கருதவில்லை. ஒவ்வொரு மனிதரை சந்திக்கின்ற பொழுதும் அவர்களிடமிருந்து சில விஷயங்களை கற்றுக்கொள்கின்ற ஒரு மனப்பாவத்தை நான் என்னுள் வளர்த்து கொண்டு வந்திருக்கின்றேன். சேனாபதி எனக்கு வந்து அவருடைய தொலைக்காட்சி தொடர்களில் வாய்ப்பு கொடுத்தார். உண்மையில் டெக்னிக்கலாக சொல்ல வேண்டுமென்றால் முதல் படம் சேனாபதியின் இலக்கியத்தில் தான் நான் நடித்தேன். அவர்கள் இயக்கிய பனங்காடு என்கின்ற படம் 16 mm எடுக்கப்பட்டது. பல உலக திரைப்பட விழாக்களில் திரையிடப்பட்டது. அதில் நான் மைய கதாபாத்திரம் செய்தேன்.
சேனாபதி அவர்களிடம் கற்றுக்கொண்டது, அவர்தான் மற்றவர்களின் நேரத்தை எப்படி மதிக்கின்றது, எப்படி மதிப்பது என்கின்ற ஒரு வழக்கத்தை அவர் கையாண்டு கொண்டிருந்தார். அவரை பார்க்க செல்கின்ற பொழுது 4 மணிக்கென்றால் 4 மணிக்கு அப்பாயின்மெண்ட், 4 மணிக்குத்தான் நீங்கள் இருக்க வேண்டும். 3:45க்கு போனால் கூட அவர் கோச்சுப்பார், 4:05க்கு போனால் கூட கோச்சுப்பார். அவர் வந்து ஒரு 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 நெறிமுறை தன்னைத்தானும் நெறிப்படுத்தி கொண்டு, நெறிமுறைப்படுத்தி கொண்டு தன்னை சூழ்ந்து நடக்கின்ற விஷயங்களையும் அவர் நெறிமுறைப்படுத்தி வைத்திருந்தார். உண்மையில் என்னுடைய நடிப்பு என்கின்ற தொழில் சினிமாவிற்கு முன் தொலைக்காட்சிகளில் தான் ஆரம்பிக்கிறது. ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து ஒரு கால் நூற்றாண்டுக்கு இணையாக நான் இந்த திரைப்படத்துறையில் நீடித்திருக்கின்றேன். இதை உண்மையில் இந்த பேட்டிக்காக அல்ல, இது உண்மையில் நான் இதை ஒரு சாதனை என்றோ இதை வந்து ஒரு பெரிய விஷயம் என்றோ நான் நினைக்கவில்லை. எனக்கு இடப்பட்ட கடமையை நான் நிறைவேற்றி முடித்து வைத்திருக்கின்றேன். அதற்கு பல காரணங்கள் உண்டு. என் தந்தை எனக்கு கொடுத்த பலம், என் தாய் வளர்த்தது, என்னுடைய ஆசிரியர்கள், நான் சிறுவனாக இருக்கும் பொழுது என்னை நாடகத்திலே கையாண்ட RS மணி, கோபால்சாமி, மிகச்சிறந்த இசை நிபுணர் திரு இந்துகுமார் அவர்கள், வின்சென்ட் அவர்கள், நிறைய பேர், செங்கல்பட்டில் நிறைய பேர். ஆனால் நான் இதை எப்பொழுதுமே ஒரு சாதனையாக கருதுவதில்லை. சாதனை என்பது யாரோடு ஒப்பிட்டு சாதனை என்று சொல்வது? நான் சிவாஜியோடு ஒப்பிட்டால் நான் என்ன புரிந்திருக்கிறேன்? ஒன்றும் கிடையாது. ஆக என்னுடைய கடன் அது மற்றவர்கள் சொல்ல வேண்டும், நாம் நாம சொல்லக்கூடாது. இவ்வளவு நேரம் என்னுடைய உங்களுக்காக என்னுடைய வாழ்க்கையை நான் திரும்பி பார்க்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்தீர்கள். ஜெயா டிவிக்கும் நன்றி. மிக பொறுமையாக இந்த நிகழ்ச்சியை கேட்ட உங்களுக்கும் நன்றி. உங்கள் வாழ்வு உயரட்டும். ஒன்றுபட்ட இந்தியாவை மேலும் வலிமையாக்குவோம். நன்றி, வணக்கம்.